வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஈவெண்ட் பண்ணலான்னு எங்கள் டீம் டிசைட் பண்ணாங்க. எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணும்போது ஓமானுக்கு போய் ரொம்ப வருஷம் ஆகுது, ஓமானுக்கு போகலான்னு டிசைட் பண்ணாங்க. இந்த வாட்டி ஃபிஃப்டீன்த் மே அன்னைக்கு சலாலாலையும் சிக்ஸ்டீன்த் மே மஸ்கட்லேயும் ஈவெண்ட் பண்ணுறதா டிசைட் பண்ணியிருக்காங்க. ஸோ சலாலாலையும் மஸ்கட்லேயும் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் அந்த கூகுள் ஃபார்ம் இருக்குது. அந்த கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க.
வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி வந்து ரொம்ப நாள் கழித்து ஹேபிட்ஸை பற்றி பேசலாம்னு நினச்சேன். ஏன்னா ஹேபிட்ஸ் கன்சிஸ்டண்ட்டாக வரலைன்னா வாழ்க்கையில் உங்களால் டிசிப்ளின் வராது. டிசிப்ளின் வராதுன்னா உங்களால் வாழ்க்கையில் பெரிய சக்ஸஸ்லாம் நீங்கள் பார்க்கவே முடியாது. அதனால் ஹேபிட்ஸ் தான் பேசிக் பில்டிங் பிளாக்கு. அந்த பேசிக் பில்டிங் பிளாக் இல்லைன்னா வாழ்க்கையில் எங்கேயுமே போக முடியாது. ஸோ நாலு ஸ்டெப்பு இருக்குது. இந்த நாலு ஸ்டெப்பையும் நீங்கள் கரெக்டாக பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா தான் நீங்கள் வாழ்க்கையில் ஹேபிட் பில்டப் பண்ண முடியும். முதல்ல க்யூ. க்யூனா என்னென்னா உங்கள்கிட்ட சொல்லிகிட்டே குத்தணும் யாராவது, இதை செய்யி இதை செய்யின்னு. இப்போ எனக்கு அதுக்கு தான் ட்ரெயினர் வச்சுருக்கேன். என் ட்ரெயினரோட வேலையே என்ன தெரியுமா? கார்த்தால ஆறு மணிக்கு வந்துட்டு மது வந்திருக்கேன்னு சொல்கிற மாதிரி இந்த நாகேஷ் சினிமாவில் நவகிரகத்தில் டைலாக் சொல்லுவான், மது வந்திருக்கேன்னு. அது மாதிரி தினேஷ் வந்திருக்கேன் அப்படின்னு கார்த்தால ஆறு மணிக்கு வந்துட்டு சியர்ஃபுல்லாக ஒரு மாடிக்கு முந்நூறு ஸ்டெப்பு ஏறி மாடிக்கு போகணும். அதுக்குள்ளே ஒரு அஞ்சே முக்காலுக்கு எழுந்து பாடியை ஸ்ட்ரெச் பண்ணி ஒரு மாதிரி ரெடியாக வச்சுருப்பேன், அந்த பையன் வந்துடுவான்னு. ஸோ அவரோட போய் ஐம்பது நிமிஷம் நான் ஒர்க் அவுட் பண்ணுறது only because the cue is there. அந்த தினேஷ் வருவாங்கிற க்யூ. அந்த க்யூ இல்லைன்னா நிச்சயமாக நடக்காது. அந்த எக்ஸசைஸ் முடித்த உடனே கீழே வந்து ஃப்ரெஷ்ஷாக உட்காந்து பேப்பர் படிக்கிறது, காஃபி சாப்பிட்றது எல்லாமே அதுக்கப்புறம்தான். ஸோ இந்த க்யூ வந்து கார்த்தால தினேஷ் வருது. அடுத்தது இன்னொரு விஷயம் பண்ணால் ஹேபிட் ஸ்டாக்கிங் அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு ஹேபிட்டுக்கு அப்புறம் இன்னொரு ஹேபிட் இன்னொரு ஹேபிட்டுன்னு வரிசையாக டப்புன்னு தெரியறதுக்குள்ளேயே மூணு ஹேபிட் பண்ணிடலாம். That is ஒரு குட் ஹேபிட்டோட ரெண்டு ஹேபிட் மூணு ஹேபிட்டு. ஒரு நாளைக்கு நாலு கிலோமீட்டர் நடக்கணும்னு என்னை படுத்திகிட்டு இருப்பான் தினேஷ். அதனால் என்ன பண்ண ஆரம்பித்தேன்னா, ஹேபிட் ஸ்டாக்கிங் எப்படி பண்ணேன்னா, கார்த்தால எழுந்தோடனே தினேஷ் வரத்துக்கு முன்னாடியே ஒரு கிலோமீட்டர் நடந்து முடிச்சிடுறது. One to one point five kilometres Dinesh வரத்துக்கு முன்னாடி முடிச்சிடுவேன். தினேஷ் சிக்ஸ் ஃபைவ் சிக்ஸ் டென்னுக்கு வருவான். ஃபைவ் டுவெண்ட்டிக்கு எழுந்தேன்னா ஃபைவ் ஃபார்ட்டிக்கு எழுந்து நடக்க ஆரம்பித்தேன்னா தினேஷ் வரத்துக்கு முன்னாடி ஒன்றே கால் டு ஒன்றரை கிலோமீட்டர் நடக்கணும்னு பேர். சம் டேஸ் ஜாஸ்தியாக நடந்துருவேன். சம் டேஸ் என்ன ஆகும், சோம்பேறித்தனத்தினால கம்மியாக நடப்பேன்.
ஸோ பட் இது ஹேபிட் என்னென்னா ஸ்டாக் பண்ணுறது. தினேஷ் வர போகிறான், அதுக்கு முன்னாடியே அதை வச்சு நம்ம உட்காந்துருவோம் அப்படின்னு. இதுதான் ஹேபிட் ஸ்டாக்கிங். இது மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக ஆகிடும். இப்போ இன்னொரு ஹேபிட் ஸ்டாக் ட்ரை பண்ணுறேன். ஈவினிங்கில் ஒன் ஹவர் நடக்கணும்னு. ரொம்ப கஷ்டம். நாலு வாட்டி தான் பண்ணியிருக்கிறேன். ஒரு ஒன் வீக்கில் எயிட் டேஸில் ஃபோர் டைம்ஸ் தான் பண்ண முடிஞ்சுது. இங்கே ஓப்பனாக ஏன் சொல்கிறேன்னா, I want to make it a commitment. So இந்த ஹேபிட் ஸ்டாக்கிங்கிறது ஒரு வழி. க்யூங்கிறது ஒன்று இம்பார்ட்டண்ட். க்யூ இல்லைன்னா நிச்சயமே நடக்காது அப்படிங்கிறது கிளியராக புரிஞ்சுக்கங்க. கிரேவிங் ஒன்று க்ரியேட் பண்ணிக்கங்க. கிரேவிங் க்ரியேட் பண்ணிங்கன்னா தென் ஆட்டோமேட்டிக்காக செய்வீங்க. இதை பண்ணால் இதை நீங்கள் பண்ணிக்கலாம் அப்படின்னு. ஸோ என்னோடய ஒரு பிஸி டே இருக்குது. இந்த பிஸி டேயில் நான் வந்து பேப்பர் படிக்கணும், அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரெண்டு கர்நாடிக் பாட்டு கேட்கணும், அதுவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறமா ஏதாவது புஸ்தகம் நோண்டணும், இல்லாட்டா யூடியூப்பில் ஏதாவது ஒரு பாட்காஸ்ட்டு நோண்டணும் கொஞ்சம் நேரம். இதெல்லாம் ரெண்டு மணி நேரம் ஆகும். ஸோ நான் என்ன பண்ணுவேன்னா, கார்த்தால எக்ஸசைஸ் பண்ண அப்புறம்தான் வந்து பிரெயினில் வந்து ஒரு சுடுக்கோவும் ரெண்டு வேர்டு கேமும் விளையாடுவேன். இது ரெண்டும் பண்ணாதான் பேப்பரே தொட விடுவாங்க என் ஒய்ஃப். பேப்பர் இல்லாமல் நம்மளால் இருக்கவே முடியாது. பேப்பர், யூடியூப் இது எல்லாமே அதுக்கப்புறம்தான் கிடைக்கும் வாய்ப்பு. இது பண்ணாதான் இது. சில பேர் வச்சுருப்பாங்க, ஒர்க் அவுட் பண்ணாதான் உனக்கு இது, எது ஒர்க் அவுட் பண்ணாதான் நீங்கள் நெட்ஃப்ளிக்ஸ் பார்க்கலாம், ஒர்க் அவுட் பண்ணிங்கன்னா நீங்கள் பாட்டு கேட்கலாம் அப்படிங்கிறது மாதிரி ஒன்று கிளியராக இருக்கும். அது வந்து கிளியராக பண்ணிகிட்டே இருக்கலாம். சம்டைம்ஸ் இப்போ இந்த கல்ஃபில்ட் மாதிரி இடத்துலலாம் என்ன பண்ணுறாங்கன்னா குரூப் எக்ஸசைஸ் பண்ணுவாங்க. நாலஞ்சு பேர் சேர்ந்து பியர் குரூப்பில் பண்ணிட்டோன்னா ஒருத்தன் படிச்சிட்டானா நம்மளும் படிப்போம். அதனால் பியர் குரூப்போடு சேர்ந்து வேலை செய்வாங்க. இதனால தான் ஜாயிண்ட் ஸ்டடீஸும் போட்டுப்பாங்க அப்பப்போ. ஏன்னா நம்ம இமிட்டேட் பண்ணுவோம். ஒருத்தன் படித்து இன்னும் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டான்னு வைங்க, நம்மளுக்கு ஐயோ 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 ஐயோன்னு இருக்கும். அதனால் அவனை உடனே பார்த்து காப்பி அடிக்க போகிறோம். அதனால் இதை வந்து கிளியராக நம்ம வந்து அந்த வேலையை நீங்கள் பண்ணணும். That is group exercise பண்ணுறது. எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒருத்தர் இருக்கார். அவர் என்ன பண்ணுவார், எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு கூடயே மூணு ஃப்ரெண்ட்ஸ் வந்துடுவாங்க, ட்ரெயினரும் வருவார். ஸோ அட்லீஸ்ட்டு டெஃபினட்டாக எனக்கு தெரியும் ரெண்டு நாள் இன் வீக்கு அவர் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து தான் எக்ஸசைஸ் பண்ணுவார். ஏன்னா டு ஸ்டே மோட்டிவேட்டட். இல்லாட்டா motivation ஓட நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணவே முடியாது. அதுக்கு உங்களுக்கு தேவை, எனக்கு தினேஷ் தேவைங்கிற மாதிரி அவருக்கு அந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் தேவை. இது பியர் குரூப்பை வச்சு பண்ணுறது. படிக்கிறது ரெண்டு பேரும் சேர்ந்து வச்சு படிக்கிறது. இதெல்லாம் இல்லைன்னா நீங்கள் பெருசாக எக்ஸசைஸே பண்ண மாட்டீங்க.
அப்படின்னு நான் நினைக்கிறேன். படிப்புக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல். ஏன்னா இந்த ஹேபிட்ஸுங்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான ஹேபிட்டாக இருக்கும். ஸோ இதை பண்ணணுமேன்னு இருக்கும். இன்னொரு விஷயம் என்ன பண்ணலான்னா, உங்கள் என்வாயர்மெண்ட்டை கரெக்டாக டைம் பண்ணிக்கணும். That is, நான் என்ன பண்ணுவேன்னா, எனக்கு வேணுன்ட்டு ஷர்ட்டு பேண்ட்டை முன்னாடியே இன்றைக்கி என்ன ஹாஃப் பேண்ட் போட்டு போகிறேன், என்ன டிஷர்ட் போட்டு போகிறேன்னு முன்னாடியே டிசைட் பண்ணிட்டு இருந்தேன் ஒரு காலத்தில். இப்போ அதெல்லாம் பண்ணுறதில்ல, ஏன்னா யூஸ் ஆகிடுச்சு. ஷூவை கொண்டு வந்து பக்கத்துலேயே வச்சுப்பேன். ஸோ அந்த ஷூவை பார்த்தோன்னா நம்மளுக்கு தெரியும் இன்னைக்கு காத்தா நடந்தே ஆகணும். ஸோ ஷூவை பக்கத்தில் வச்சுக்கிறது, எந்த ட்ரெஸ்ஸை போடுறதுன்னு டிசைட் பண்ணுறது, அலாமை செட் பண்ணுறது, எழுந்த உடனே நடக்க ஆரம்பிக்கிறது, இதெல்லாம் எதுக்குன்னா நம்ம இன்றைக்கி செஞ்சே ஆகணும், இதுலேருந்து எஸ்கேப் கிடையாது அப்படிங்கிறத உங்களுக்கு மூடை செட் பண்ணுறது. ஸோ இதுதான் கிரேவிங்கை க்ரியேட் பண்ணுறது. அதுக்கப்புறம் மேக் it very easy மூணாவது. ஏன்னா உங்களுக்கு ரொம்ப நேரம் பண்ண சொன்னால் கஷ்டம். இன்றைக்கி என்னால் ஒன் ஹவர் பண்ண முடியுதுன்னா இது மூணு இயர் ப்ரோக்ரஸ். ஏன்னா நான் அதுக்கு முன்னாடி பண்ணதே கிடையாது. அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பண்ணால் அப்படியே ரொம்ப டயர்டாகிடும். ஸோ அதுக்கு மெதுவாக ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றி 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 இன்றைக்கி ஒன் ஹவர் கொண்டு போய் உட்காத்தி வச்சுருக்கான். பட் இனிஷியலாக ஆரம்பிச்சும்போது பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே என்னால் பண்ண முடியாது. பதினஞ்சு நிமிஷம் பண்ணுறதுக்கு நூறு ட்ரெயினர் வருவான். பட் அதை பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா தான் உங்களால் பண்ண முடியும். இதில் நீங்கள் கிளாசிக்காக எப்படி பண்ணலான்னா, புஸ்தகம் படிக்கிறது நிறைய பேருக்கு கஷ்டம்னு நீங்கள் சொல்கிறீங்க. புஸ்தகம் படிக்கிறது கஷ்டம்னா ஒரு நாளைக்கு அரை பேஜ் படிக்கிறது, ஒரு பேராகிராஃப் படிக்கிறது, அதுக்கப்புறம் ரெண்டாவது பேராகிராஃப் படிக்கிறது, ஒரு நாளைக்கு ஒரு பேஜ் படிக்கிறது, ஒரு நாளைக்கு ரெண்டு பேஜ் படிக்கிறது அப்படின்னு ஏற்றிகிட்டே போனீங்கன்னா ஒரு நாளைக்கு ஈஸியாக முப்பது நாற்பது பேஜ் படிக்கிறது போவீங்க. அதே மாதிரி ஸ்டார்ட் பண்ணிவிடுங்கிறது. அடுத்தது ஃப்ரிக்ஷனை ரெடியூஸ் பண்ணுங்கள். எங்கே பார்த்தாலும் புஸ்தகமே கையில் இருந்ததுன்னா உங்களுக்கு புஸ்தகத்தை எடுத்து படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் அதை ஈஸியாக புஸ்தகத்தை படிக்க வைங்க. படிக்கிறதுக்கு புஸ்தகத்தை ரவுண்ட் the book வைங்க. சம்டைம்ஸ் ஆட்டோமேட் பண்ணிங்கன்னா ஹெல்ப் ஆகும். அந்த ஆட்டோமேஷனுங்கிறது என்ன? இப்போ ஆடியோ புக்காக வச்சுக்கிட்டு இப்போ எக்ஸசைஸ் பண்ணுறச்ச நீங்கள் ஆடியோ புக் கேட்கலாம். நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன். எக்ஸசைஸ் பண்ணுறச்ச வெறும் எக்ஸசைஸ் தான் பண்ணுவேன். இந்த ட்ரெட்மில்லில் நடக்கிறச்ச மட்டும்தான் ஏதாவது பாட்டு கேட்பேனே தவிர மற்றபடி எக்ஸசைஸுங்கிறச்ச எக்ஸசைஸ் தான் வச்சுப்பேன். பட் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, கார் ஓடுறச்ச பாட்காஸ்ட் கேட்பாங்க, ஆட்டோமேட் பண்ணலாம். ஸோ இது மாதிரி நீங்கள் ஆட்டோமேட் பண்ணிங்கன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும். ஃபைனலி ரிவார்டை வந்து you reward அப்படின்னு ஒன்று இருக்கணும். அந்த ரிவார்டு இல்லைன்னா நீங்கள் பார்க்க முடியாது. இப்போ ரிவார்டுனா என் வாட்ச் தான் எனக்கு ரிவார்டு. இதுக்கு முன்னாடி ஒரு கூகுள் வாட்ச் இருந்தது, இப்போ இந்த வாட்ச்சு. இந்த வாட்சில் எவ்வளோ ஸ்டெப்பு நடந்திருக்கேன்னு நான் பார்ப்பேன். இந்த வாட்ச் சரியாக கிடக்கிற இல்லையான்னு பார்க்கறதுக்கு போய் ஃபோனை பார்ப்பேன். அந்த ஹெல்த் ஆப்பில் பார்க்கணும். அந்த ஹெல்த் ஆப் கண்டினியூஸாக நம்மளை ட்ராக் பண்ணிகிட்டே இருக்கும். அதே மாதிரி எக்ஸசைஸ் சர்க்கிள் அது க்ளோஸ் பண்ணும். அது மாதிரி ஒரு நாளைக்கு மூணு சர்க்கிள் க்ளோஸ் பண்ணணும். அந்த சர்க்கிளை க்ளோஸ் பண்ணுறேன்னா இல்லையான்னு பார்த்துட்டே இருக்கிறதே ஒரு பெரிய மோட்டிஃபிகேஷன். இந்த வாட்சுங்கிறது more motivation tool than an actual ஏதாவது யூஸு மானிட்டர்லாம் பண்ணாது. நம்ம வேலையை கரெக்டாக செய்கிறோமான்னு பார்க்கறதுக்கு ஒரு ரிவார்டு இந்த வாட்ச். இந்த அட்டை இப்போ என்ன ஆகும்னா, இந்த வாட்சை கட்டாமல் நான் எக்ஸசைஸ் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க, அன்றைக்கி பாதியிலே விட தோணிடும். ச்சே, நம்மளுக்கு தான் இந்த ரெக்கார்ட் பண்ணலையே, இதை ஏன் பார்க்கணும்னு தோணிடும். இந்த நாலு ஃபேக்டர் வந்து cue cue craving and making it easy and reward இல்லைன்னா உங்களால் ஒரு புது ஹேபிட்டை க்ரியேட்டே பண்ண முடியாது. இதை பண்ணி இதை கன்சிஸ்டண்ட்டாக பண்ணிங்கன்னா தான் வாழ்க்கையில் டிசிப்ளின் வரும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க
நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.